வணக்கம். தமிழன் செய்திகள். ஊத்தங்கரை அடுத்த அனுமன் தீர்த்தம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் புதிய மின் இணைப்பு மின் கட்டணம் மாற்றங்கள், மின் இணைப்பு பெயர் மாற்றங்கள், கூடுதல் மின் சுமை கட்டணங்கள், வருவாய்த்துறை சார்பில் பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு இணைய வழிப்பட்டா நில அளவீடு, வாரிசு சான்றிதழ், சாதி சான்றிதழ் போன்ற சேவைகள் மனு வழங்கி முப்பது நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என இந்த மக்கள் குறைதீர் முகாமில் கூறப்படுகிறது. இந்த முகாமில் உஷாராணி குமரேசன், தவமணி பாலாஜி செல்வம், ரஜினி செல்வம், ஜெயராமன், விஜயகுமார், உஷாநந்தினி, வஜ்ரவேல் ஜெயமுனை, திருப்பதி, சுகந்தி, காந்திமதி, சத்யநாராயணமூர்த்தி, மாதேஷ், மோகன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் குறைகளை மனுக்களாக கொடுத்தனர். கள்ளக்குறிச்சியில் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சேரி சாலையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் செயலாளர் கருணாகரன் தலைமையில் மின்கட்டண உயர்வு மற்றும் ரேஷன் பொருட்கள் சரியான முறையில் பொதுமக்களுக்கு வழங்காத திமுக அரசை கண்டித்தும், காவிரி நீரை திறந்துவிட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேமுதிக நிர்வாகிகள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முறைகேடு நடந்த கிரானைட் குவாரியை ஆய்வு செய்த அமைச்சர் சேகர் பாபு பேட்டியளித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அபராதம் விதிக்கப்பட்டுள்ள முறையீடு செய்த கல்குவாரிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அமைச்சருடன் மாவட்ட ஆட்சியர் சரயு, காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, கனிம வளத்துறை இணை இயக்குநர் ஜெயபால், இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் சுதர்சன் மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுவை மிகுந்த பேரீச்சை விளைச்சல் அமோகம், குறைந்த செலவில் அதிக லாபம் கிடைப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். கிருஷ்ணகிரியில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பேரீச்சை கொத்து கொத்தாக அதிக விளைச்சல் கண்டுள்ளது. ஒவ்வொரு குலைகளிலும் பத்து கிலோ முதல் இருபது கிலோ வரை உள்ளது. இன்னும் ஒரு மாதத்திற்குள் அறுவடைக்கு தயாராகிவிடும் நிலையில் பல்வேறு இடங்களில் இருந்து வியாபாரிகள் ரூபாய் இருநூற்றுக்கும் கொள்முதல் செய்ய தயாராக இருப்பதாகவும், இதனை வியாபாரிகள் நேரடியாக வந்து கொள்முதல் செய்வதால் நல்ல லாபம் கிடைப்பதாகவும் விவசாயி ஈஸ்வரன் மகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டார். திருமருகலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நாகை மாவட்டம் திருமருகல் பேருந்து நிலையம் எதிரில் தொடர்ந்து உயர்ந்து வரும் மின்சார கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும், தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட போல் மாதாந்திர கணக்கெடுப்பை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். இதில் பாரதி, பாலு, காரல் மார்க்ஸ், பிரபாகரன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சிற்றாறு அணை குறித்து இன்றைய தமிழன் தொலைக்காட்சியின் சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம். சிற்றாறு என்பது தென்காசி நகராட்சியில் உள்ள குற்றால மலையில் உற்பத்தியாகும் ஆறாகும். இது தாமிரபரணி ஆற்றின் முக்கிய துணை ஆறு. எண்பது கிலோமீட்டர்கள் நீளமும் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் கொண்ட இந்த ஆறு தாமிரபரணி ஆற்றில் சீவலப்பேரி எனும் ஊரில் இணைகிறது. இவ்வாற்றுக்கு ஐந்து முதன்மை துணையாறுகள் உள்ளன. இதனை துணையாறுகளான ஐந்தருவி ஆறு, அரிகர நதி, அனுமன் நதி, அழுதகண்ணி ஆறு ஆகியவை முறையே சிற்றாற்றில் இணைகின்றன. பெரம்பலூர் மாவட்டத்தில் நான்கு புதிய பேருந்துகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் தற்போது வரை மகளிர் மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் என சுமார் இரண்டு புள்ளி அறுபது கோடி நபர்கள் இலவச பேருந்து பயணம் மேற்கொண்டு பயனடைந்துள்ளனர். மேலும் புதிய பேருந்து சேவைகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்து பெருமிதம் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் பனிமய மாதா பேராலய திருவிழா கொடிபவனி நடைபெற்றது. தூத்துக்குடியில் உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்க உள்ள நிலையில் சிறப்பு திருவழிக்கு பின்னர் மாதா உருவம் பொறித்த கொடி ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று மாதாவின் பாடல்களை பாடியபடி ஊர்வலமாக சென்றனர். தூத்துக்குடியில் நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் டெலஸ்கோப் மூலமாக கடலின் அருகில் உள்ள வீடு மற்றும் உயரமான தூண்களை பார்த்து மகிழ்ந்தனர். தூத்துக்குடியில் அரசு பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் டாக்டர் முத்துசாமி அவர்கள் தனது ஓய்வு காலத்தில் மாணவ மாணவியர்கள் மத்தியில் அறிவியலை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பாளை கேடிசி நகரில் இருந்து வந்து பணி செய்து வருகிறார். அவரை மாணவ மாணவியர்கள் வெகுவாக பாராட்டினர். தூத்துக்குடியில் கல்விக்கடன் வழங்கும் முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் கல்லூரி மாணவர்கள் கல்விக்கடன் பெறுவதற்கு இணையத்தில் விண்ணப்பித்தல் குறித்து முகாம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அஜய் சீனிவாசன், பிரபு, ஸ்வர்ணலதா, துரைராஜ், செல்வ பிரேமலதா, விக்னேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி திருவனந்தபுரம் ரயில் பாதையில் கவச் பாதுகாப்பு வசதிகள் அமைக்கப்பட்டதை பயணிகள் வரவேற்றனர். கன்னியாகுமரி திருவனந்தபுரம் ரயில் பாதையில் ஒரே ரயில் பாதையில் வரும் இரண்டு ரயில்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்படாமல் தவிர்ப்பதற்கான அமைப்பு கவச் என அழைக்கப்படுகிறது. இந்த வசதி கன்னியாகுமரி திருவனந்தபுரம் இடையே அமைக்கப்பட்டுள்ள ரயில் பாதையில் செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்காக ஒரு கிலோமீட்டருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவிடப்படுகிறது. இதனால் பயணிகள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். சின்னசேலம் முதல் கச்சராபாளையம் செல்லும் அரசு பேருந்தில் படியில் தொங்கியபடி மாணவர்கள் ஆபத்தான பயணம் மேற்கொண்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சின்னசேலம் முதல் கச்சராபாளையம் செல்லும் அரசு பேருந்தில் பள்ளி மாணவர்கள் இரண்டு படிகட்டிலும் தொங்கியபடி ஒரு கையை விட்டபடி ஆபத்தான முறையில் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஆபத்தை உணராமல் பயணம் மேற்கொள்கின்றனர். உடனடியாக கல்வித்துறை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கோவையில் மாட்டு பண்ணைக்குள் புகுந்த காட்டு யானை கூட்டம் உணவுப் பொருட்கள் ருசி பார்த்து உண்ணும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. திருவள்ளுவர் நகர் தடாகம், ஐஓபி காலனி என்ற பகுதிகளில் கடந்த சில நாட்களுக்கு முன் அப்பகுதிக்குள் பத்துக்கும் மேற்பட்ட காட்டு யானை கூட்டம் உலா வந்து கொண்டுள்ளது. இந்நிலையில் மாட்டுப் பண்ணைக்குள் புகுந்த காட்டு யானைகள் அங்கு மாடுகளுக்கு வைத்து இருந்த உணவுப் பொருட்களை ருசியாக உண்ணும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கோவையில் பதினேழு வயது சிறுமியை காதலிப்பதாக கூறி காஷ்மீருக்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்த வாலிபரை போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். கோவையை சேர்ந்த பதினேழு வயது சிறுமி துணிக்கடையில் வேலை செய்து வந்தார். கடந்த பதிமூன்றாம் தேதி வழக்கம் போல் வேலைக்கு சென்று திரும்பி வீடு திரும்பவில்லை. சிறுமியின் பெற்றோர் பேரூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்நிலையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தபோது சிறுமி வேலை செய்த துணிக்கடையில் உரிமையாளரின் மகனான முகமது அயாஸ் என்பவர் சிறுமியை அழைத்துக் கொண்டு காஷ்மீர் சென்று அங்கு அறையெடுத்து தங்கி சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து கடத்தல் மற்றும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து முகமது அயாஸை போலீசார் கைது செய்தனர். தேனியில் இரவில் மருத்துவமனையில் நுழைந்து மடிக்கணினியை திருடிய இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். தேனியில் மடிக்கணினி திருடிய இளைஞர்களின் சிசிடிவி வீடியோ காட்சிகளை காவல்துறை வெளியிட்டு மேலும் கைது செய்யப்பட்ட இளைஞரின் விசாரணை மேற்கொண்டதில் ஐந்துக்கும் மேற்பட்ட வழக்குகளில் தேடப்படும் குற்றவாளிகள் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தேனியில் கள்ளச்சாராயம் காய்ச்சியதை கைது செய்யப்பட்ட நபரை விடுவிக்க கோரி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ராமகிருஷ்ணன் என்பவர் கள்ளச்சாராயம் காய்ச்சியதாக காவல்துறையினர் இவரை கைது செய்தனர். இந்நிலையில் போலீசார் பொய் வழக்கு போட்டு கைது செய்திருப்பதாக மேல்கிழார்பட்டி கிராம மக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். தேனியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மின்வாரிய அலுவலகத்தில் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனியில் மின் கட்டணத்தை உயர்த்தும் மத்திய அரசின் நிபந்தனைக்கு அடிபணியக்கூடாது. தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த மாதந்தோறும் மின் கணக்கீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும். மேலும் தற்பொழுது உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சங்கராபுரம் வட்டாரம் வடச்செட்டியேந்தல் கிராமத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வயலுக்கே நேரடியாக சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சங்கராபுரம் வட்டாரம் வடச்செட்டியேந்தல் கிராமத்தில் வேளாண் பொறியியல் துறையின் சார்பில் மானியம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட உள்ள இயந்திரம் மூலம் நெல் நாற்று நடவு செய்தல் இயந்திரத்தின் செயல் விளக்கத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வயலுக்கே நேரடியாக சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இச்செயல் விவசாயிகளிடையே நெகிழ்ச்சி ஏற்படுத்தியது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் வேளாண்மை உற்பத்தி குழு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் வேளாண்மை உற்பத்தி குழு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்றது.
சூளகிரி திமுக ஒன்றிய செயலாளர் அதிமுக எம்எல்ஏ விமர்சனத்திற்கு கொடுத்த பதிலடி கொடுத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பேரிகை சாலை முதல் சிக்கனாப்பள்ளி கிராம நிலப்பகுதியில் இருபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஈரடுக்கு ஜல்லி சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த சாலையை ஜேசிபி கொண்டு திமுக சூளகிரி வடக்கு ஒன்றிய செயலாளர் நாகேஷ் குழி தோண்டி அராஜகத்தில் ஈடுபடுவதாக நேற்று அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி பத்திரிகையாளர் சந்திப்பில் நாகேஷ் புகைப்படத்தை கண்காணித்து பேட்டியளித்துள்ளார். இந்நிலையில் திமுக சூளகிரி வடக்கு ஒன்றிய செயலாளர் இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்துள்ளார். கிருஷ்ணகிரி அருகே ஸ்ரீ வெள்ளிமலையில் அமைந்துள்ள முருகன் திருக்கோவிலின் ஆடிக்கர்த்திகை விழாவினை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. கிருஷ்ணகிரியில் கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் ஆடிக்கர்த்திகை விழா ஸ்ரீ வெள்ளிமலை முருகன் திருக்கோவில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனையடுத்து திருக்கோவில் கருவறையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகளும் அலங்கார தீபாராதனைகளும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீவைகுண்டம் புனித சந்தியாகப்பர் ஆலய திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீவைகுண்டம் புனித சந்தியாகப்பர் ஆலய திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் திருவிழாவிற்கு வரும் பொதுமக்களுக்கு குடிநீர் வசதிக்காக ஏரல் பகுதியில் இயங்கி வரும் அன்னை விஜிஎஸ் மக்கள் நல அறக்கட்டளை சார்பாக அதன் நிறுவனர் அன்னை விஜி சரவணன் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் வசதி செய்து கொடுக்கப்பட்டது. கோவை மாநகராட்சியில் சாதாரண கூட்டம் இன்று நடைபெறுகின்றது. கோவையில் ஒருங்கிணைந்த மாவட்ட திமுக செயலாளர்கள் மேயரின்றி துணை மேயர் தலைமையில் மாமன்ற கூட்டம் நடத்தப்படுவதால் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறும் மேலும் தீர்மானங்கள் குறித்து யாரும் விவாதம் எழுப்ப வேண்டாம் என்றும் அறிவுறுத்திய நிலையில் இன்றைய தினம் மாமன்ற கூட்டம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு முழுவதும் இரண்டு நாட்களுக்கு முன்பு வீடு கட்ட ஆன்லைன் அப்ரூவல் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள அனைத்து செய்தித்தாள்களும் முழு பக்க அளவுக்கு விளம்பரம் கொடுத்து என்னமோ வீடு கட்ட இலவசமாக ஒரு திட்டத்தை அறிவித்தது போல ஒரு போ மாய மாய தோட்டத்தை உருவாக்கி தமிழக மக்களை ஏமாற்றியுள்ளார் இந்த திராவிட மாடல் அரசு. அது என்னவென்றால், இன்றைக்கு முதல் காலம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் திட்டத்தில் மக்களுக்கு எளிய முறையில் செல்ஃப் சர்டிஃபைட் மூலமாக வந்து அப்ரூவல் பண்ணிக்கலாம், மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும்னு ஒரு அது ஆன்லைனில் அப்போ வீடு கட்ட அப்ரூவல் வாங்கிக்கலாம்னு சொல்லி ஏழை மக்களுக்கு நடுத்தர மக்களுக்கு உபயோகமான திட்டம்னு அறிவித்தாங்க. அது போய் உள்ளே போய் என்னன்னு பார்த்தா அதோடைய அதாவது ஒரு ஒரு மனுஷன் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சின்ன சின்ன வயசு வீடு. தமிழக மக்கள் இன்னும் இப்போ தான் வீட்டு வரி ஏற்றுனீங்க, கார் வீடு வரி ஏற்று நூறு சதவீதம் நூறு சதவீதம் ஏற்றிருக்கீங்க, எல்லா வரியும் ஏற்றிட்டீங்க. என்ன தமிழக மக்கள் என்ன பண்ணணும்? குப்பைக்கு மோகன வரி போட்டாச்சு. தமிழக மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க இந்த திராவிட மாடல் அரசில்? மக்கள் பாவம், அதாவது ஏழை ஏழை மக்கள் வீடு கட்டுறதும் கூட இப்படி வந்து வரி உயர்த்தி இது பண்ணுமா, எல்லா விதத்திலும் மக்கள் கஷ்டப்படணும்னா தயவுசெய்து இதை தமிழ் தமிழ் திராவிட மாடல் முதல்வர் வந்து மூணு நேரம் அதாவது தமிழ்நாடு மக்களால் இவங்க இவங்க இவங்களுக்கு அடிமையை வச்சுக்க சொல்லுங்கள். அதாவது என்ன ஒரு திட்டம், அதாவது எந்த விதத்திலும் மக்கள் வந்து சம்பாரிச்சாலும் கவர்மெண்ட்டே கொடுத்துட்டு போயிடணுமா?
இல்லாட்டி மூணு சோத்தை மட்டும் போட்டு கவர்மெண்ட் அவங்க எல்லாத்தையும் வேலை வாங்கிட்டு எல்லா வருமானத்தையும் அவங்களே வாங்கி சொல்லுங்கள். மக்கள் தமிழ்நாட்டில் பொழைக்கவே வேண்டாமா? இந்த ஆன்லைன் திட்டங்கிற என்ன தயவுசெய்து இந்த தமிழக முதலுக்கு இந்த கட்டணம் இவ்வளோ இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? அதாவது மக்கள் வயிறு எரிஞ்சிருக்காங்க. இந்த திட்டமெல்லாம் வந்து பார்த்தா என்னங்க, வீடு கட்டு சாதாரண ஒரு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறவன் ஒரு ஒரு கட்டுறவன் வந்து கார்பரேஷன் ஒன்று ரெண்டு லட்சம் கட்டுவானா? பிளான பொருளுக்கு ஒரு ஒரு லட்சம் இருபதாயிரம் இருந்ததை ஒரு மூணு இவங்க ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இலவசங்கிற மாதிரி அதை ரேட் கம்மியாக கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி முப்பது முப்பத்தி ரெண்டாயிரம் இருந்ததை ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வாங்க. யோசனை பண்ணி பாருங்க. அது போக யூஜிடி சார்ஜஸ் தனிங்கிறான். மக்கள் எந்த விதத்துலையும் இவங்க என்ன பாவம் பண்ணாங்க? இப்படி போட்ட பட்சத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் அந்த அரசு வந்து பின்னது புதுசாக மாநிலத்துடைய இணைத்த பகுதிகளுக்கு குடிநீர் கட்டணம் உயர்த்துறாங்க, அஞ்சு சதவீதம் உயர்வு பண்ணுறாங்க. எந்த வித அடிப்படை விதத்தில் நாய் எது இன்னும் அவங்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் பண்ணி கொடுக்காம இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி கொடுக்குறேன் பொய்ன்னு சொல்லி எல்லாம் ஒன்றுமே பண்ணி கொடுக்காம இப்போ குடிநீர் திட்டத்தை வந்து ஏழாடி ஏழைக்கு சேர்த்துட்டு வந்து எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் செய்தால் கண்டிப்பாக மக்கள் மன்றத்தில் சென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட உறுப்பினர் இது போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும்.
போலூர் அடுத்த பெரிய காலூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீகாளியம்மன் ஸ்ரீ காமாட்சியம்மன் பதினோராம் ஆண்டு பால்குடம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. போலூர் அடுத்த பெரிய காலூர் கிராமத்தில் ஸ்ரீ காளியம்மன் மற்றும் ஸ்ரீ காமாட்சியம்மன் கோயிலில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு நூற்றி எட்டு பால்குடங்கள் ஊர்வலம் தொடங்கியது. இதில் பால்குடம் ஏந்திய பக்தர்கள் விநாயகர் கோயில் முன்பு தொடங்கி கிராமத்தின் முக்கிய சாலையாக காளியம்மன் கோயிலுக்கு வந்தனர். தொடர்ந்து பால் அபிஷேகம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடத்தை அமைச்சர் ஐ பெரியசாமி திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாநகராட்சியில் திட்டக்கழிவு திட்ட மேலாண்மை பணிகளுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு கோடி மதிப்பீட்டில் ஜேசிபி, ஹிட்டாச்சி இலகுரக வாகனங்களை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி மாநகராட்சி பணியாளர்களுக்கு வழங்கி துவக்கி வைத்து, இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி கல்வி நிதியின் கீழ் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் வகுப்பறை கட்டிடத்தை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி திறந்து வைத்தார். ஆத்தூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு துவக்கி வைக்கப்பட்ட மக்களால் முதல்வர் திட்ட முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஆத்தூரில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் துவக்கி வைக்கப்பட்ட மக்களால் முதல்வன் திட்ட முகாம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்து பொதுமக்களிடம் இருந்து பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குறிச்சி கிராமத்தில் பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே குறிச்சி கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கிராமத்திலேயே போர் போட்டு தண்ணீர் வழங்கப்பட்டது. அந்த தண்ணீர் கலங்கிய நிலையில் குடிக்க தரம் பெற்று காணப்படுகிறது. இந்நிலையில் தரமான குடிநீர் வழங்க கோரி பல முறை மனு அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கலைச்செல்வன் கணேசன். எனக்கு என்ன தேவைன்னா குடி தண்ணீர். ஏற்கனவே வந்து இப்போ ஒரு வைஸ் பர்சன்ட் இது கொடுத்துருக்குறாங்க. இந்த தண்ணியை பாருங்கள், இந்த தண்ணி எந்த தரத்தில் இருக்குது. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த தண்ணி இங்கேருந்து பொன்னூர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த தண்ணியை பாருங்கள், இது வந்து முப்பத்தெட்டு வருஷமாக வருது. இந்த தண்ணிக்கு தான் நான் போ நான் என்னுடைய போராட்டமே. இது என்ன ஊர், என் சொந்த ஊர்லேருந்து குறிச்சிலேருந்து வருது. என்னுடைய கேள்வி என்னென்னா, நான் வா ஆயுசு வரலைக்கும் இந்த தண்ணியை குடிக்கணும்னு ஆசை. இதை எனக்கு நிறைவேற்றி பண்ணி கொடுத்தீங்கன்னா வேறு எனக்கு எந்த ஒரு அதை கொடு இதை கொடுன்னு நான் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு தேவை சுத்தமான குடிநீர்.
வந்து ப அஞ்சாறு வருஷமாக எங்களுக்கு தண்ணி இல்லை. மோட்டார் கண்ட இடம் போய் தண்ணி பிடிக்கிறோம். மோட்டார்காரவங்க சத்தம் போடுறாங்க. நூறு குழி பாயும் இந்த தண்ணி நீங்கள் ஒரு தெரு பிடிச்சிட்டு போட்டால் நாங்கள் எப்படி மாசல் செய்யறதுன்னு கேட்குறாங்க எங்களை. அதுலேயும் பயந்து பயந்துக்கிட்டு தான் பிடிச்சிக்கிட்டு வரோம். தண்ணி இல்லைன்னு போராட்டம் பண்ணி அவங்கள வீட்டில் போய் கேட்டதுக்கு இந்த தண்ணியை கொண்டாந்து கொடுத்தாங்க. இந்த தண்ணி தாங்க இறக்கியிருக்கிறாங்க, போய் பாருங்கள். உங்கள் வாயில் வச்சு கொஞ்சம் கொப்பளிச்சு பாருங்கள். இந்த தண்ணி வந்து இது நல்லா இல்லைன்னு சொன்னது இந்த இதில் வந்து ஒரு ரெண்டு வாரம் ஆகுது இந்த பைப்பு இறக்கி. இது வந்து தாங்க நாங்கள் பழைய தண்ணி அந்த ம மதுவடி உரம் இருக்குங்க.
அதை கட் பண்ணிட்டாங்க.
இந்த தண்ணியை கட் பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் டேங்கை வச்சுக்கிட்டு வாழை கொல்லை பாயுது, மோட்டார் கொல்லை பா மோட்டாரை போட்டு வச்சுக்கிட்டு தென்னந்தோப்பு பாயுது, தென்னங்கண்ணுக்கு குழி நோண்டி தண்ணி விட்றாங்க. எல்லாம் டீப்பு போட்டு வச்சு தெருவாக பாயுதுங்க. அந்த ரோட்டில் மெயின் ரோடாக பாயுது. இந்த தண்ணிக்காக தான் இந்த.
அரியலூர் மாவட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போக்குவரத்து காவல் அலுவலகத்தில் கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் விதிகளை பின்பற்றி வாகனங்களை இயக்க வேண்டும். சாலைகளில் ஆங்காங்கே ஆட்டோக்களை நிறுத்தக்கூடாது. மது அருந்தி வாகனம் ஓட்டக்கூடாது. போக்குவரத்து விதிகளை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். பொது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தாத வண்ணம் செயல்படுமாறு கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் ஜெயங்கொண்டம் முழுவதும் உள்ள அனைத்து ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே அரசு பஸ்ஸின் ஜாயிண்ட் ரோடு உடைந்து விழுந்ததால் பயணிகள் அலறினர். நிலக்கோட்டையை சுற்றியுள்ள கிராமப்புறங்களுக்கு அரசு பேருந்து இயக்கப்படுகிறது. இந்த பேருந்துகளில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் பழுதடைந்த நிலையில் இயக்கப்படுகிறது. எனவே நிலக்கோட்டை பகுதியில் இயக்கப்படும் அரசு பேருந்துகள் பழுது நீக்கி பொதுமக்களுக்கு அச்சமின்றி பயணம் செய்வதற்கு நல்ல முறையில் பேருந்து இயக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். தேனாம்பேட்டையில் ரோட்டரி கிளப் ஆஃப் கேலக்சியின் சார்பாக ஏழாவது வருடமாக மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வினாடி வினா நிகழ்ச்சி நடைபெற்றது. தேனாம்பேட்டையில் ரோட்டரி கிளப் ஆஃப் கேலக்சியின் சார்பாக ஏழாவது வருடமாக மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வினாடி வினா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் ஐசரி கணேசன் மகள் பிரீதா கணேஷ் கலந்து கொண்டார். இதில் கோவிந்த், ஜெயராம், ஆனந்த் மற்றும் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற முப்பந்தல் இசக்கியம்மன் கோவில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற முப்பந்தல் இசக்கியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான கேரள பக்தர்கள் கலந்து கொண்டு ஆடி வெள்ளியை முன்னிட்டு பொங்கலிட்டு வழிபாடு செய்தனர். மேலும் பக்தர்களுக்கு கூழ் பிரசாதம் வழங்கப்பட்டது.
திருப்பத்தூர் புதிய பேருந்து நிலையத்தில் மகளிர் விடியல் பயண புதிய புறநகர் பேருந்துகள் சேவையை போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தலைமையில் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் இன்று நண்பகல் பனிரெண்டு முப்பது மணியளவில் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தேவராஜ், நல்லதம்பி, வில்வநாதன், சூரியகுமார், எஸ் ராஜேந்திரன் மற்றும் குமரன் மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட திமுக முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். தர்மபுரி முத்துநகர் கோவிலில் புத்து நகருக்கு திரளான பெண்கள் முட்டை, பால், மஞ்சள், குங்குமம் வைத்து வழிபாடு செய்தனர். தர்மபுரி இலக்கியம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள புத்துநகர் கோவிலில் ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளியை முன்னிட்டு சுற்றுவட்டார பகுதியில் உள்ள இலக்கியப்பட்டி, செந்தில் நகர், பாரதிபுரம், காந்தி நகர், கடைவீதி, குமாரசப்பேட்டை, அப்பா நகர் போன்ற பகுதிகளில் இருந்து பக்தர்கள் புத்து நகருக்கு பால், முட்டை, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, வளையல் வைத்து சிறப்பு பூஜையை வழிபாடு செய்தனர். தூத்துக்குடி கிங்ஸ் சங்கத்தின் சார்பாக பதவியேற்பு விழா கீதா ஹோட்டலில் நடைபெற்றது. தூத்துக்குடி கிங்ஸ் சங்கத்தின் சார்பாக பதவியேற்பு விழா கீதா ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசுவாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் விக்னேஷ் ஜெயபால் தலைவராகவும், லயன் டேவிட் செயலாளராகவும், லயன் சார்லஸ் பொருளாளராகவும், அமைப்பாளராக லயன் மோகன்தாஸ் சாமுவேல் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலம் ஊராட்சியில் ஐந்து ஊராட்சிகளுக்கான மக்களிடம் முதல்வர் முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலம் ஊராட்சியில் ஐந்து ஊராட்சிகளுக்கான மக்களிடம் முதல்வர் முகாம் நடைபெற்றது. முகாமில் மாவட்ட சேர்மன் மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டு கலைஞர் கனவு இல்ல வீடு வழங்கும் திட்ட ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். திருவண்ணாமலை ஸ்ரீ சிவசக்தி ஆசிரமம் மற்றும் அகில பாரதிய சச்சிதானாசியர்கள் சங்கத்தில் இணைந்து நடத்தப்பட்ட தென்பழனை பெருவிழா குத்துவிளக்கேற்றி துவக்கி வைக்கப்பட்டன. திருவண்ணாமலை ஸ்ரீ சிவசக்தி ஆசிரமம் மற்றும் அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கத்தின் இணைந்து நடத்தப்பட்ட தென்பெண்ணை பெருவிழா குத்துவிளக்கேற்றி துவக்கி வைக்கப்பட்டன. இதில் ராமானந்த குமரகுரு சுவாமிகள், சீரவை ஆதீனம், அகில பாரதிய சத்யானாசிகள் சங்கத்தினர் நிறுவனர் ராமநாத் மகாராஜா, தென்சேரிமலை ஆதீனமுத்து சிவராம அடிகள், ஆத்மானந்த சரஸ்வதி உள்ளிட்ட ஆதீனங்கள் மற்றும் சாதுக்கள் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கூடுதலாக ஐந்து வழித்தடங்களுக்கு புதிய பேருந்து சேவையினை துவக்கி வைத்தார். சென்னை பெங்களூரு கலவை, சோளிங்கர், திருத்தணி உள்ளிட்ட ஐந்து வழித்தடங்களுக்கு புதிய பேருந்து சேவையை துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி கலெக்டர் சந்திரகலா தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் ஆர்காந்தி மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆகியோர் சிறப்பழைப்பாளர்களாக கலந்து கொண்டு புதிய பேருந்துகளை கொடியசைத்து அனுப்பி வைத்தனர்.
ஊத்தங்கரையை சேர்ந்த டிரைவரின் குடும்பத்தாருக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் நிவாரண நிதியாக மூன்று லட்சத்திற்கான காசோலை அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வெள்ளப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் முருகன். லாரி ஓட்டுநரான இவர் நாமக்கலில் இருந்து டேங்கர் லாரியின் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு நிலச்சரிவில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிவாரண நிதியாக ரூபாய் மூன்று லட்சத்திற்கான காசோலையை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு, பர்கூர் உறுப்பினர் தே மதியழகன் ஆகியோர் வழங்கினர். ஈரோடு சூரம்பட்டில் கர்நாடக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஈரோடு சூரம்பட்டில் மின்சார கட்டண உயர்வு மற்றும் காவிரி நீர் கொடுக்காத கர்நாடக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற கோரி குடிநீர் விட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் கோஷங்களும் எழுப்பினர். இதில் கழக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். கோவையில் ஐந்து நாட்கள் நடைபெறும் தேசிய அளவிலான வசூ போட்டிகள் நடைபெற்றன. கோவையில் இருபத்தி மூன்றாவது ஜூனியர் தேசிய வூசு சாம்பியன்ஷிப் கோவை சூலூர் அடுத்த அரசு பகுதியில் உள்ள தனியார் கே பி ஆர் கல்லூரி வளாகத்தில் ஜூலை இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இப்போட்டியில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் இருந்து சுமார் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மாணவர்கள் மாணவிகள் பலர் கலந்து கொள்ள உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவையில் மூன்று லட்சம் மதிப்புள்ள தங்கச் செயினை மீட்டு தந்த தூய்மை பணியாளர்களுக்கு மாமன்ற கூட்டத்தில் பாராட்டு தெரிவித்தனர். கோவை புதூர் தொண்ணூத்தி ஓராவது வார்டை சேர்ந்தவர் சிவகாமி. இவர் கணவனை இழந்த நிலையில் மிகவும் வறுமையில் வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த மாதம் சிவகாமி தனது மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆறு பவுன் தங்கச் செயினை தவறுதலாக குப்பைகளோடு குப்பையாய் கொடுத்துள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து தொன்னூற்றி எட்டாவது வார்டு கவுன்சிலர் உதயகுமாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் அடிப்படையில் கவுன்சிலர் உதயகுமார் உடனடியாக சம்பவம் நடந்த பகுதிகளுக்கான துப்புரவு மேற்பார்வையாளர் மணிகண்டனை தொடர்பு கொண்டு உதவுமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உள்ளே போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வந்தாங்க. அது எங்களுக்கு தெரியல உள்ளே இருந்தது. அதுக்கப்புறம் காலையில் ஒரு பத்து மணிக்கு வந்து எங்ககிட்ட சொல்லும்போது தான் எங்களுக்கு தெரியுங்க. அப்புறம் சொல்கிறதே சூப்பர்வைசருக்கு ஃபோன் பண்ணேன், எஸ்ஐக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நாங்கள் சொல்லிவிட்டு அப்புறம் எல்லோரும் அந்த ஸ்பாட்டுக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு தான் அந்த நகை கிடச்சதுங்க. அது வரைக்கும் நாங்கள் எல்லாருமே சாப்பிடாம எல்லாமே தேடி கொடுத்து அவங்க கையில் கொடுக்குற பொருளை எடுத்து கொடுத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ மாநகராட்சி ஆணையாளர் உங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
ம்.
குன்றத்தூர் போலீசார் விபத்து குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். மாங்காட்டில் இருந்து குன்றத்தூர் செல்லும் ரோட்டில் இருவர் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தனர். இதில் வெங்கடேசன் என்பவர் எதிரில் வந்த தனியார் பேருந்து தட்டியதால் இடது பக்கம் விழுந்து லாரியின் பின்சக்கரத்தில் மாட்டிக்கொண்டார். மேலும் மற்றொருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த குன்றத்தூர் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் வி ப ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. விருதுநகர் சிவகாசி சாலையில் உள்ள ஆமத்தூர் வருவாய் கிராமத்திலும் மீசலூர் வருவாய் கிராமத்திலும் தனியார் விவசாய நிலங்களுக்கு இடையே செல்லும் வண்டி பாதை, நீர்வழி பாதையினை தனியார் நிறுவனம் அடைத்து வேலி போட்டுள்ளதால் விவசாயிகள் விவசாயம் செய்ய முடியாமல் சிரமப்படுவதாகவும் இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார்.
நாங்கள் தமிழ் விவசாய சங்கத்திலிருந்து வந்திருக்கோம். இதில் என்னென்னா, கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆமத்தூர் வருவாய் கிராமம், ஆமத்தூர் வருவாய் கிராமம், மீசலூர் வருவாய் கிராமம். இந்த மீசலூர் வருவாய் கிராமத்தில் வண்டிப்பாதை மறைச்சி லவ்லி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து ஒரு பெரிய குளிர்பதனம் கிடம் கட்டிட்டாங்க. அந்த குளிர்ப செயல்படும் கலெக்டர் அவர்களை நாங்கள் கண்டித்து இவருடைய பதவி விலக வேண்டும் என்று ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கருப்பு கொடியுடன் கலெக்டர் அலுவலகத்துக்கு
சிங்கப்பூரில் வேலை வாங்கி தருவதாக கூறி முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்களிடம் ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கும் மேல் மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டார். சிவகங்கை மாவட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த லட்சுமணன் என்பவரை சிங்கப்பூர் நாட்டிற்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி ஏமாற்றி பணம் பெற்றுக்கொண்டு சிங்கப்பூருக்கு அனுப்பாமல் காலம் நடத்தி வந்துள்ளார். இதைத் தொடர்ந்து காரைக்குடி வடக்கு காவல் நிலையத்தில் லட்சுமணன் புகார் அளித்தார். அதன் பெயரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் கார்த்திக் என்பவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய இருவரை தனிப்படை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.